என்ன மக்களே, கடந்த மூணு ப்ரமோலையும் பாரு வச்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் புரியலை. பாருவோட கேம் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் அவங்களுக்கு எந்த கேமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போன வாரம் வந்து சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு தான் வந்து இந்த வாரம் கூட டார்கெட் பண்ணாங்க. இந்த கனி, விக்ரம், அப்புறம் திவ்யா, அந்த மாதிரி சில பேர்லாம் வந்து இந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ இவங்க சொன்ன மாதிரி பாருவோட கேம் முடிஞ்சிருச்சுன்னா ஏன் வந்து எல்லாத்துலேயும் பாருவே காமிக்கிறீங்க? அதுதான் என்னோட விஷயம். ஸோ இன்றைக்கி வந்து இல்லை, கடந்த ஒரு மூணு ப்ரமோலேயே வந்து பாரு பாரு பாரு. ஸோ எதனால் அப்போது முடிஞ்சு போன ஆளோட கேம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அதுதான் என்னோட கேள்வி மக்களே. இருந்தாலும் விஜேஎஸ் வந்து ஒரு கேவலமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அமித்தோட பொண்ணு சொன்னாங்க இல்லையா, பாரு சீட்டர்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னது கரெக்டுன்னு சொல்கிற மாதிரி, அப்படி என்ன விஜய் சேதுபதி உங்களுக்கு பாரு மேலே அவ்வளோ ஒரு காண்டுன்னு கேட்குறேன். ஏன்னா உங்கள் ஷோ கொண்டு போகிறதே அவங்க தான். அந்த பொண்ணு இருக்கிறதுனால தான் அந்த என்னென்னமோ ட்ரை பண்ணி உங்களோட ஷோவை வந்து, அதாவது இந்த சீசன் நைனை தாங்கி பிடிக்கிறதே வந்து பார்வதி தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வந்து பூ போட்டுலாம் வந்து பூஜைக்கு தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரி கேவலமாக தரக்குறைவாக நடத்தாதீங்க, அதுதான் வந்து சொல்ல முடியும். எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு தைரியம் இருந்தால் திவ்யாவை சொல்லுங்கள், இல்லை அரோராவை சொல்லுங்கள், இல்லை உங்களோட ஃபேவரட் விக்ரம், கனி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் வந்து சொல்லும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் வரமாட்டேந்தே. அது எப்படி பார்வதிக்குன்னா உங்களுக்கு வந்து அப்படியே வார்த்தைகள் வந்து அப்படியே வந்துடும். பாரு சீட்டுன்னு ஒரு சின்ன பொண்ணு வந்து சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் என்ன சொல்லணும், இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களை வந்து சொல்லி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தையோட அம்மா அமித்தோட ஒய்ஃபு நல்லா சொல்லி கொடுத்து தான் வந்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும் வந்து கேரக்டரை வந்து ரொம்ப கேவலமாக அந்த குழந்தை முன்னாடி போர்ட்ரேட் பண்ணி இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், நீ அப்படி தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கேள்வி கேட்டு ரசிக்கிறீங்க. இது எந்த மாதிரி எச்சத்தனம்? இது வந்து எப்படி நான் வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது? இவ்வளோ படம் நடிச்சிருக்கீங்களே, இவ்வளோ அனுபவம் இருக்கே, உங்களுக்கு தெரியாதா ஒருத்தரோட பர்சனாலிட்டியை வந்து இந்த மாதிரி கேவலமாக தரக்குறைவாக பேசக்கூடாதுன்னு? வக்கரத்துக்கு அவ்வளோ டெஃபினேஷன் கொடுக்க தெரிஞ்ச விஜய் சேதுபதிக்கு இல்லைன்னா மூக்கு வெறப்பாக இருக்குது, இல்லைன்னா வாயில் காக்கா ஆகி போயிடும், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் சொன்னவங்களுக்கு வந்து நீங்கள் சரியான பாடம் எடுத்து கொடுத்தீங்களே, இது வந்து தப்பு அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களே வந்து சீட்டர்னு சொன்னால் அது வந்து எப்படி? இதில் உங்களோட பர்சனலான ஒப்பீனியன் வந்து திணிக்கிறீங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் வருது. உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறீங்கல்ல. எனக்கு என்ன தெரியுமா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஒரு ப்ரமோலேயே வந்து நிறைய பேர் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. ஸோ இந்த ப்ரமோக்கு கீழே போய் பாருங்கள், நம்ம ஆளுங்க என்னெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதிக்கு வந்து அப்படியே சீரூட்டி பாராட்டி வந்து நல்லா நல்லா பங்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் சொல்ல முடியும். So I am happy with the comments மக்களே. நீங்கள் கமெண்ட்ஸ் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.